நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பொங்கல் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, CM Stalin அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டமும் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸும் சேர்ந்து நடத்தக்கூடிய 38 மாவட்டங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 15 மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாப் ஃபேர் வந்து நடத்த போறாங்க. அந்த 15 மாவட்டங்கள்ல ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 500 பிளஸ் கம்பெனி வந்து 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனியுமே வந்து கலந்துக்க போறாங்க. ஒட்டுமொத்தமாக 50,000த்திலிருந்து 1 லட்சம் வரைக்கும் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நிரப்புறதுக்காக தான் வர போறாங்க. ஸ்டார்டிங் சம்பளமே வந்து பாத்தீங்கன்னா 15,000த்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு 25,000 வரைக்கும் கொடுக்க போறாங்க. சோ நீங்க உங்களுடைய கிரேடு மாற மாற அப் டு வந்து 65,000 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சம்பளம் வந்து போக போகுது. எந்த ஒரு கட்டணம் கிடையாது. ஒன்லி வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ அடிப்படையில மட்டும் எடுக்க போறாங்க. இந்த இன்டர்வியூ வந்து நடக்க போற டேட் என்னன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி நாளைக்கு நடக்க போகுது, 8ஆம் தேதி நடக்க போகுது, 14ஆம் தேதி நடக்க போகுது, 15ஆம் தேதி நடக்க போகுது, 22ஆம் தேதி நடக்க போகுது, 24ஆம் தேதி நடக்க போகுது. இந்த 6 டேட்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாப் ஃபேர் நடக்க போகுது. இந்த 6 டேட்லயும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 15 மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி டேட்டா வந்து கொடுத்திருக்காங்க. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா Tiruppur மாவட்டத்துக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இதே 8ஆம் தேதிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 மாவட்டங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. 14ஆம் தேதி வந்து ஒரு மாவட்டங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. 15ஆம் தேதிக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 மாவட்டங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. 22ஆம் தேதியில மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 4 மாவட்டங்களுக்கும், 24ஆம் தேதிக்கு வந்து 2 மாவட்டங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுல எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை கம்பெனி வருதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷனை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் உங்களுக்காகவே நம்ம வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க ஒண்ணு தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. ஏஜ் லிமிட்டை நீங்க பார்க்கவே பார்க்காதீங்க. 41 இருக்கட்டும், 35, 37, 30, 25, அதே மாதிரி 20 இருக்கட்டும், 18 இருக்கட்டும். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா 12ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, டிகிரி முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, ஐடிஐ முடிச்சவங்க, அதே மாதிரி இன்ஜினியரிங் முடிச்சவங்க இருக்கிறவங்க யாரு வேணாலும் வந்து இந்த ஜாப் ஃபேர்ல வந்து கலந்துக்கலாம்காக தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அந்தந்த டிகிரி குவாலிபிகேஷன் ஏத்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம ஒன் பை ஒன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து என்னென்ன வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்திருக்காங்க, எந்தெந்த கம்பெனி வந்து கலந்துக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா ஆபீஸ் நோட்டிபிகேஷன். இது வந்து பாத்தீங்கன்னா சிஎம் செல்லும் சேர்ந்து பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸும் சேர்ந்து இரண்டுமே சேர்ந்து நடத்தக்கூடிய வேலைவாய்ப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ நம்ம ஒரு ஒரு மாவட்டமா நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். சோ இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா 7/3 தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. நாளைக்கு தான் இந்த ஜாப் ஃபேர் வந்து நடக்க போகுது. காலையில 10 மணில இருந்து 1:30 மணி வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. Tiruppur லொகேஷன்ல தான் நடக்க போகுது. சோ அதோட அட்ரஸும் இதுல வந்து கொடுத்திருக்காங்க. சோ நீங்க ஏதாவது டைரக்டா கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இங்க ரெண்டு பேர்த்து நேம் வந்து இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. மொபைல் நம்பரும் இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிரிண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் இதை பிரிண்ட் பண்ணிக்கலாம். இந்த Tiruppur ல என்னென்ன கம்பெனிஸ் எல்லாம் கலந்துக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா KPM Plasto Rubber Co Coimbatore location, Lakshmi Precision Tools Limited Coimbatore location, HGG Tiruppur company கொடுத்திருக்காங்க. சாய்மாக்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து Tiruppur ல இருக்குது. SM Textile Spinners Tiruppur, Sri Senthil Murugan Textiles Tiruppur, Aston Business Corporation Namakkal, Ramraj Cotton Tiruppur, GTN Engineering India Limited Tiruppur, EM Empire Group Salem, Technistran Tiruppur, Jaivanth Clothing Private Limited Tiruppur, Aqua Pure Elite, Allianz Exports, Apollo Hospital, Bharat Auto TVS, Amado P Limited, SS Creation, Blaster Micro Finance Tiruppur, GW Impacts Private Limited Tiruppur. So இந்த கம்பெனிஸ் தான் வந்து கலந்துக்க போறாங்க. இந்த கம்பெனிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸாம்பிளுக்கு கேபிஎம் பிளாஸ்டோ ரப்பர்ல வந்து பாத்தீங்கன்னா மிஷின் ஆபரேட்டருக்கு வந்து கோயம்புத்தூர் லொகேஷன்ல 25 காலி பணியிடங்கள். ஸ்டார்டிங் சேலரி வந்து பாத்தீங்கன்னா 15,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 25,000 கொடுத்திருக்காங்க. லட்சுமி பிரிசிஸ்ல டிப்ளமோ எனி கொடுத்து கோயம்புத்தூர் லொகேஷனுக்கு 30 காலி பணியிடங்கள். லட்சுமி இதுலயே வந்து பாத்தீங்கன்னா டிகிரி கிராஜுவேட் அண்ட் இன்ஜினியரிங் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொகேஷன் தான் 30 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எட்ஜி பிரைவேட் லிமிடெடுக்கு வந்து டெலிகாலர் போஸ்டுக்கு வந்து 2 காலி பணியிடங்களும், அதுல இருந்து சர்வீஸ் சூப்பர்வைசருக்கு வந்து 5 காலி பணியிடங்களும், SM textile ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து சூப்பர்வைசருக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 காலி பணியிடங்களும், சாய்மாக்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து மிஷின் ஆபரேட்டருக்கு வந்து 10 காலி பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. மேல நம்ம இங்க கொடுத்திருக்கக்கூடிய எல்லா போஸ்டிங்குமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 34 வகையான கம்பெனிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து Tiruppur லொகேஷன்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 500 காலி பணியிடங்கள் எடுக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து Salem லொகேஷன். இது வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் தேதி வந்து நடக்க போகுது. காலையில 8 மணியில இருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் கொடுத்திருக்காங்க. சோ அந்த Salem நடக்கக்கூடிய அந்த அட்ரஸும் வந்து கொடுத்திருக்காங்க. சோ நாமினேஷன் 2 பேர் இருக்குது, டைரக்டா போன் பண்ணியும் கேட்டுக்கலாம். இதுல என்னென்ன கம்பெனில கலந்துக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா Go Staffing Service Kanchipuram, Joe Human Health Solution Chennai, அஸ்யூஎம் Galaxy Solution Kanchipuram, GK Electrical Plumbing Works Salem, Drive Management Service Kanchipuram, The Innovation Group Chennai, Zomato Coimbatore, Inspire Business Corporation Dindigul, Empire Group Salem, Hindustan Power Links Thanjavur, MRF TCR Plant Perambalur, Nachimuthu Industrial Association Coimbatore, Digital Instrumentation and Control System Chennai, TVS Training Service Tiruvallur, HRX Next Service Private Limited Coimbatore, Maharishi States Private Limited Chennai, Immerse Learning P Limited Coimbatore, Cube Enterprises Kanchipuram, Credit Access Garments Limited Erode, HDB Finance Service Namakkal, அதுக்கப்புறம் Royal Enfield Academy, Indian Traders, BSA Corporation, CS Solution, Casino, Arjuna Natural Limited, Blue Wings Solution, Bharti Airtel, Sri Mandapiyar Enterprises, Lakshmi Carbons, BBC, PVC Group, அதே மாதிரி Highly Technical Resources, Bright India Limited, Sri Kumaran, Pasumai Agri Solution, MRF Limited, TCC, Falcon Tools. இந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து பாத்தீங்கன்னா சேலத்தில் மட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ண போயிருக்காங்க. பட் இந்த சேலம் லொகேஷன்ல நடக்க போற இந்த ஜாப் ஃபேர்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து 10,000 காலி பணியிடங்கள் நிரப்பதற்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. நீங்களே வந்து பாருங்க, இங்க 1ல இருந்து ரோ நம்பர் ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் இங்க கீழே வந்து வந்துட்டே வந்தீங்கன்னா 205 வரைக்கும் காலம் வந்து கொடுத்திருக்காங்க. மேக்சிமம் கோயம்புத்தூர், Salem, சென்னை, Krishnagiri, Kanchipuram, Thanjavur, இந்த சென்னை இந்த லொகேஷனுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா மாபெரும் வேலைவாய்ப்பு நடக்க போகுது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க 8ஆம் தேதி வந்து போயிட்டு இந்த ஜாப் ஃபேர்ல நீங்க கலந்துக்கலாம். நீங்க ஜாப் ஃபேர்ல கலந்துக்க போகும்போது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மேக்சிமம் ஒரு 20 to 25 set of வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்யூம் கையில வச்சுக்கோங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்த சேலம் லொகேஷன்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 125 கம்பெனி வந்து கலந்துக்க போறாங்க. கண்டிப்பா இந்த 125 கம்பெனில கண்டிப்பா உங்களுக்கான ஒரு வேலை வந்து கொடுப்பாங்க. ஸ்டார்டிங் சேலரி அப்படின்னு பாத்தீங்கன்னா 15,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு 25,000 வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து தென்காசி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் தேதி வந்து நடக்க போகுது 9 to 5. Tenkasi மாவட்டத்துல எங்க நடக்க போகுது அதோட அட்ரஸும் கொடுத்திருக்காங்க. சோ யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு போன் நம்பரும் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 60+ கம்பெனி வந்து கலந்துக்க போகுது. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 10th, 12th, degree, post degree, அதே மாதிரி வந்து இன்ஜினியரிங் முடிச்சவங்க யார் வேணாலும் போய் கலந்துக்கலாம். இந்த இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தென்காசியில மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மொபைல் மேனுபேக்சரிங் கம்பெனில மட்டும் 5000 காலி பணியிடங்கள் எடுக்க போறாங்க. அதே மாதிரி வந்து இந்த ஸ்ரீராம் என்டர்பிரைசஸ்க்கு வந்து 1500, இது வந்து ரன்வே என்டர்பிரைசஸ்ல 1500, இதுல 3000. சோ 5000 பிளஸ் 3000, இதுல 8000 பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணே மூணு கம்பெனில மட்டும் இருக்குது. அதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா மத்த கம்பெனிஸும் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் வந்து 12,000 காலி பணியிடங்கள் பிளஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Krishnagiri லொகேஷன்லயும் வந்து 8ஆம் தேதி வந்து நடக்க போகுது. இதுக்கும் வந்து 9 to 3 வந்து சொல்லியிருக்காங்க. எங்க நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதுவும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. கான்டாக்ட் நம்பரும் வந்து கொடுத்திருக்காங்க.
இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, மேக்சிமம் நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, Salem, தஞ்சாவூர், திருச்சி, Krishnagiri, கரூர். சோ இந்த 38 மாவட்டங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இருக்குது. சோ உங்களுடைய எஜுகேஷன் குவாலிபிகேஷன் ஏற்றவாறு நீங்க போய் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்கள் நம்ம சேனல்ல வந்து போடும்போது எனக்கு வயசு வந்து 40 ஆயிருச்சு, 35 ஆயிருச்சு, 37 ஆயிருச்சு, நான் போய் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்களும் போய் அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ட்ரை பண்ணாமையே ஜஸ்ட் வந்து நம்ம போடுற வீடியோனால உங்களுக்கு எந்த ஒரு யூஸுமே கிடையாது. நம்ம போடுற வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்க வியூவை பார்க்காம அதை ஜஸ்ட் வந்து நீங்க அப்ளை பண்ணுங்க, அதை அட்டன் பண்ணுங்க. அப்பனாதான் ஏதாவது ஒரு ஜாப் அது உங்களுக்கு வந்து கிளிக் ஆகும். இப்ப இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து வந்திருக்குது? இது Krishnagiri மாவட்டத்தில இருந்து வந்திருக்குது. இந்த Krishnagiri மாவட்டத்திலும் வந்து பாத்தீங்கன்னா 100 கம்பெனி வந்து கலந்துக்கிறாங்க. இந்த 100 கம்பெனியில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கேயும் வந்து 10,000 காலி பணியிடங்கள் நிரப்புறாங்க. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதே மாதிரி புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதே மாதிரி அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. கரூர் டிஸ்ட்ரிக்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. நாகப்பட்டினம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. கன்னியாகுமரி இருக்குது. திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் இருக்குது. இப்போ இந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் என்னென்ன டேட் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒன் பை பார்க்கலாம். இப்ப கோயம்புத்தூர்னு எடுத்துட்டீங்கன்னா 22ஆம் தேதி வந்து நடக்க போகுது. இதுவே வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துட்டீங்கன்னா 22ஆம் தேதி வந்து நடக்க போகுது. கன்னியாகுமரிக்கும் 22ஆம் தேதி வந்து நடக்க போகுது. நாகப்பட்டினம் 15ஆம் தேதி நடக்க போகுது. இப்ப 22ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா 3 மாவட்டங்கள் நடக்க போகுது. அடுத்து 15ஆம் தேதி நடக்க போற மாவட்டங்கள் பார்க்க போறோம். நாகப்பட்டினத்துக்கு 15ஆம் தேதி நடக்க போகுது. கரூருக்கு வந்து 15ஆம் தேதி நடக்க போகுது. அதே மாதிரி ஈரோடுக்கு 15ஆம் தேதி நடக்க போகுது. அதே மாதிரி சிவகங்கை டிஸ்ட்ரிக்டுக்கு 15ஆம் தேதி நடக்க போகுது. இப்போ 15 நடந்தது போனதை நம்ம ஜாப் ஃபேரை பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி வந்து ஜாப் ஃபேர் நடக்க போகுது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்துல 8ஆம் தேதியும், அதே மாதிரி வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல 8ஆம் தேதியும், அதே மாதிரி பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்ல 8ஆம் தேதியும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா Krishnagiri டிஸ்ட்ரிக்டுக்கு வந்து 8ஆம் தேதியும், Thenkasi டிஸ்ட்ரிக்டுக்கு வந்து 8ஆம் தேதியும், Salem டிஸ்ட்ரிக்டுக்கு வந்து 8ஆம் தேதியும் நடக்க போகுது. ஒன்லி வந்து Tiruppur டிஸ்ட்ரிக்டுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போகுது. சோ 7ஆம் தேதி நடக்க போகுது, 8ஆம் தேதி நடக்க போகுது, 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 22ஆம் தேதி, இந்த 5 டேட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ஜாப் ஃபேர் வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 15 மாவட்டங்களுக்கு வந்து இப்பவே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த 15 மாவட்டங்கள்ல 32 டிஸ்ட்ரிக்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு வந்து கொடுத்திருக்காங்க. ஏன்னா 38 டிஸ்ட்ரிக்டும் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிஸுமே வந்து கலந்துக்க போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 50,000 பிளஸ் காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஆல்மோஸ்ட் இப்ப நம்ம பார்த்ததுல எக்ஸாக்டா நம்ம வந்து ஒரு 4 மாவட்டங்கள் பிரீஃபா பார்த்தோம். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50,000 காலி பணியிடங்களை அனௌன்ஸ் பண்ண வந்து இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து அந்தந்த டேட்டுக்கு ஏற்ற மாதிரி நடக்க போகுது. சோ இதுலயே வந்து சொல்லியிருக்காங்க, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, பட்டப்படிப்பு, ஐடிஐ, டிப்ளமோ படித்த இளைஞர்களும் கலந்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு யாரால வந்து கலந்து பண்ணா சிஎம் செல்லும் சரி, எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸும் சரி இணைந்து நடத்திக்கக்கூடிய வரக்கூடிய வேலைவாய்ப்பு தான் இது. இது தனியார் வேலைவாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா நமக்காகவே கவர்மெண்ட் வந்து இதை சர்வே பண்ணிருக்காங்க, நடத்த போறாங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க கண்டிப்பா போய் அப்ளை பண்ணலாம். இந்த 15 டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 80,000 பிளஸ் காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே போயிட்டு நீங்க அப்ளை பண்ணலாம். சோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நடக்க போற அந்த வேலை முகாம்ல கண்டிப்பா நீங்க வந்து ஒரு 25 to 30 resume வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வச்சுக்கோங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கொடுத்திருக்கிற அந்த டைமிங்குள்ள எல்லா கம்பெனிக்குமே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ற மாதிரி வந்து உங்களுடைய டைமிங்கை வந்து கரெக்டா நீங்க வந்து சென்ட்ரலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சோ அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்துருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்த 15 டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 38 மாவட்டங்களும் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 80,000 பிளஸ் காலி பணியிடங்கள் நிரப்புறதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ வந்து எடுத்து வந்திருக்கோம். சோ ஏன்னா பிரைவேட் ஜாப்பும் உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. சோ இதுலயும் நீங்க வந்து போய் கலந்துக்கலாம்காக தான் இந்த வீடியோ நம்ம கொண்டு வந்திருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.